மூன்றாம் கண் திறப்பு: அசுரகுரு மாந்திரீகர்களுக்கு மலையனூரில் பயிற்சி. பிரபஞ்சத்தை உள்ளங்கையில் அடக்கி வைத்திருக்கும் அசுரகுரு என்ற குரு ஈஸ்வரன் திண்டிவனத்தில் இருந்து வந்தவாசி சாலையில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அசுரகுரு சக்தி பீடத்தில் நடைபெறும் மாந்திரீக பயிற்சியில் தமிழகத்தில் மட்டுமில்லாமல் இந்தியாவில் முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களில் பிரபலமாக இருக்கும் மாந்திரிகவாதிகள் பெரும்பாலானவர்கள் அசுரகுருவிடம் பயிற்சி பெற்றவர்களாக உள்ளனர். அசுரகுரு சுமார் 35 வருடங்களாக சிறு வயது முதலே பரம்பரை பரம்பரையாக பயிற்சி கற்றுத் தருகிறார். மாந்திரிகத்தில் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவரிடம்தான் பயிற்சி பெற்றுள்ளனர். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள காளி, வாழை பரமேஸ்வரி, பேய், பிசாசு உள்ளிட்ட அனைத்து தேவதைகளையும் தன் வசம் வர வைக்கும் வித்தைகளையும் அஷ்ட கருமத்தையும் நொடியில் செய்து முடிக்கும் வல்லமை படைத்தவராகவும், எப்பேற்பட்ட துஷ்ட ஆக்ரோஷ தேவதைகளையும் தன் உள்ளங்கையில் அடக்கி வசியம் ஏவல் என அனைத்து அஷ்ட கருமங்களையும் பயிற்சியாக இந்தியா முழுவதும் உள்ள மந்திரவாதிகளுக்கு அசுர குருவாகவும் குரு ஈஸ்வரன் திகழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. பிரபல மாந்திரிகர் அசுரமாயன் மணி முன்னிலையில் அசுர குருவிடம் பயிற்சி பெற்ற சுமார் 50க்கும் மேற்பட்டோருக்கு மூன்றாம் கண் திறக்கும் நிகழ்வும் மலையனூர் அங்காளம்மன் கோவில் மயானம் அருகே நடைபெற்றது. செய்திகளுக்காக நமது சிறப்பு செய்தியாளர் செல்வமணி.